நாங்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக கோறளைப்பற்று பிரதேச சபையிலே உறுப்பினர்களாக இருக்கின்ற நாங்கள் கோறளைப்பற்று பிரதேச சபையினுடைய பாதீடு இன்று சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. 11 கோடி ரூபாய்க்கு அதிகமான நிதியினை மக்களுடைய தேவைக்காக, மக்களுடைய அபிவிருத்திக்காக ஒதுக்கி இருப்பதாக ஒரு பூச்சாண்டித்தனமான அறிக்கையினை இந்த சபை வெளியிட்டிருக்கின்றது. இன்று கல்குடா சுற்றுலா மையங்களிலே இருக்கின்ற விடுதிகளிலே இருந்து சட்டம் ஒரு வீதத்தை அறவிட வேண்டும் என்று கட்டாயமும் இருந்தாலும் இதற்கான முன் ஏற்பாடுகள் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது? சட்டவிரோதமான ஒரு கலந்துரையாடல் நடத்தி அந்த கலந்துரையாடல் தோல்வியடைந்து அதன் பின்னர் எந்த விதமான நடைமுறைகளும் எந்த விதமான ஆயத்தங்களும் செய்யாமல் பாசுகுடா சுற்றுலா மையத்திலே இருந்து எங்களுக்கு இத்தனை கோடி ரூபாய் வருமானம் வரும் என்று ஒரு போலியான அறிக்கையினை இந்த சபையிலே இந்த பாதீட்டிலே சமர்ப்பித்திருக்கின்றார். அடுத்ததாக வாழைச்சேனை பிரதேசத்திலே இருக்கின்ற துறைமுகத்திலே சேவையிலே இருக்கின்ற மீன்பிடி படகுகள் மூலம் ஒரு தொகை பணத்தை நாங்கள் அறவிடுவோம், இதன் மூலம் இந்த சபைக்கு வருமானம் வரும் என்று அவர்கள் ஒரு கணிப்பை கணித்திருக்கின்றார். இது எவ்வளவு சாத்தியம்? உண்மையிலேயே பிரதேச சபையிடம் எந்தவித அனுமதி பத்திரங்களும் பிரதேச சபையால் எந்தவித அனுமதி பத்திரங்களும் பெறப்படாத ஒருவரிடம் இருந்து வியாபார நோக்கத்திற்காக நாம் அவரிடம் பணம் அறவிடுவது என்பது ஒரு சட்டவிரோதமான செயல். காரணம், அந்த துறைமுகத்திலே செயல்படுகின்ற அந்த மீன்பிடி படகுகள் இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு ஏற்கனவே பணம் செலுத்தி கொண்டுதான் அந்த தொழிலிலே ஈடுபடுகின்றார்கள். அந்த மீன்பிடி வியாபாரத்திலே ஈடுபடுபவர்களுடைய வாழ்க்கை என்பது, அவர்களுடைய தொழில் என்பது நிரந்தரம் இல்லாத ஒரு தொழில். அவர்களிடம் இவ்வாறு பிரதேச சபையும் பணத்தை அறவிட முடியும் என்று கற்பனை காண்பது என்பதும் ஒரு போலியான மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். கடந்த ஒரு கிழமைக்கு முன்னர் இந்த பாதினுடைய நகலை எங்களுக்கு கொடுத்திருந்த போதிலும் இந்த பாதீட்டிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் எதையுமே அவர்கள் விரிவாக ஒரு விளங்கப்படுத்தாத தன்மையில் நாங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு முகம் கொடுக்க தயங்கி பயந்து அந்த கூட்டத்தை கலைத்துவிட்டு ஓடுகின்ற சம்பவம் நடைபெற்றது.
இன்று நான் இந்த சபையிலே பிரதேச சபையினுடைய இன்றைய பாதீட்டிலே நீங்கள் குறித்த நிதியினை மக்களுடைய நலனுக்காக ஒதுக்கியிருக்கின்றீர்கள், நன்றி. ஆனால் எந்தெந்த வட்டாரத்துக்கு எவ்வளவு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கின்றீர்கள் என்ற தகவல் இந்த பாதீட்டிலே அறிவிக்கப்படவில்லை. உண்மையே கோறளைப்பற்று பிரதேச சபையாக இருந்தாலும் வேறு எந்த பிரதேச சபையாக இருந்தாலும் பிரதேச சபையினுடைய சட்டங்களுக்கு உட்பட்டு பெரும்பான்மை இருக்கின்ற அந்த கட்சி இந்த வருடம் இந்த பாதீட்டை நிறைவேற்றும், இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்க வேண்டும். ஒரு அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்கான ஒரு பாதீடாகவே நான் இதை இன்று பார்த்தேன். சட்டவிரோதமாக பிரதேச சபையினுடைய சட்டத்திற்கு முரணாக கல்குடாவிலே இருக்கின்ற சுற்றுலா மையங்களிலே மட்டக்களப்பிலே இருந்து தங்களுடைய ஆலோசகர் என்று குறிப்பிட்டு நடைபெற்ற கூட்டம் தொடர்பான விசாரணை நடத்தப்பட்டது. அந்த விசாரணையிலே இந்த பிரதேச சபையிலே ஆட்சி அமைக்கின்ற சகல தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒழித்து விட்டார். இரண்டாவது தடவையாக அந்த கூட்டத்தை கட்டாயம் கூட்ட வேண்டும் என்று மாகாண ஆணையாளர், உள்ளூராட்சி ஆணையாளர் அதை தயார் செய்த போது அந்த கூட்டத்திலே அனைவருமே அந்த செயலுக்கு மன்னிப்பு கோரினார்கள். அந்த செயல் இனிமேல் நடைபெறாது என்று ஒத்துக்கொண்டார். உள்ளூராட்சி மாகாண ஆணையாளர் நடத்திய அந்த கூட்டத்துக்கு செலவினங்களாக, சிற்றுண்டி செலவினங்களாக செலவழிக்கப்பட்ட பணத்தை இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் வழங்க முடியாது என்று அந்த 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 கொடுப்பனவை ரத்து செய்துவிட்டார். உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு சிறு பிள்ளைத்தனமான ஒரு விடயம். அரசு அதிகாரிகளையும் இணைத்துத்தான் இந்த பிரதேச சபையை வளர்க்கலாமே தவிர தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியின் செல்வாக்கை வைத்து வளர்க்க முடியாது. ஏனென்றால் அதுக்கு ஆதாரம் இருக்கின்றது. இதுவரைக்கும் இவ்வளவு காலமும் இந்த தமிழ் தேசியம் பேசிக்கொண்டவர்களால் இந்த பிரதேச சபைக்கு ஒரு ரூபாய் எனும் வருமானம் ஈட்டக்கூடிய வழிகளை அவர்கள் செய்து கொடுக்கவில்லை. அப்படி இருக்கின்ற போது மாகாண சபையின் ஊடாக அவர்கள் நாங்கள் நன்றாக இயங்குகின்ற போது, நாங்கள் நல்ல உறவை பேணுகின்ற போது அவர்கள் அவர்களுடைய அதிகாரத்துக்கும் அப்பால் எங்களுடைய பிரதேச சபைக்கு நிதிகளை ஒதுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த நிதிகளை கொண்டு நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய முடியும். அந்த அதிகாரிகளோடு நாங்கள் ஏட்டிக்கு போட்டியாக நாங்கள் நிர்வாகம் செய்ய போனால் இந்த நிலை எங்களுடைய மக்களைத்தான் பாதிக்கும்.